ஏ குருசாமி, இங்க வாயா.
சார் கூப்பிட்டீங்களா சார்? Good morning sir. அர்ஜென்ட்டா கான்டாக்ட் பண்ண சொன்னீங்களாமே.
யோ, எங்கேயா சுத்திக்கிட்டு இருக்க? பிஎம் வீட்ல இருந்து புறப்பட்டாச்சு.
ஓஹோ, இதோ வந்துருவார் சார்.
பைலட் அர்ஜுன் எங்க? வந்துருவார் வந்துருவார்னா பிஎம் இங்க வந்து பைலட்டுக்காக வெயிட் பண்ணுங்கறியா? யோ,
சார், ஏன் சார் இவ்வளவு டென்ஷன் ஆறீங்க? பிஎம் இப்பதான் வீட்டுல இருந்து கிளம்பி இருக்காரு, அரை மணி நேரம் ஆகும். அதுக்குள்ள
அதை டிசைட் பண்றதுக்கு நீ யாரியா? மினிஸ்டர் பெட்ல இருந்து எழுந்திருக்க முன்னாடியே நமக்கு ஃபுல்லா ரெடியா இருக்க வேண்டாம். சும்மா பேசிக்கிட்டு நிக்காம போய் ஸ்டாண்ட் பை பைலட் அரேஞ்ச் பண்ணு. Come on, get going.
Okay.
Quick quick.
ஏன்பா அர்ஜுன், என்னப்பா லேட்டு? நீ வராதுக்கு அந்த என்கிட்ட கத்துறாரு.
டிராபிக் ஜாமியா.
இதத்தான் ரெண்டாம் கிளாஸ் படிக்கும் போது சொல்லி தோப்புக்கரணம் போட்ட. பைலட் ஆனதுக்கு அப்புறமும் மாறலையா?
பிஎம் வரான்னு சொல்லி டிராபிக் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் தான் அவரோட பைலட்னு சொல்லி ஐடென்டிட்டி கார்டை காட்டுனதுக்கு அப்புறம் தான் விட்டாங்க.
இது அந்த அளவுக்கு புரியலையே. மந்திரி வர்றதுக்குள்ள ஏர்போர்ட்ல எல்லாம் ரெடியா இருக்கணும்னு சொல்றாரு.
நீ வண்டி பார்க் பண்ணு, நான் ரெஜிஸ்டர் புக்ல கையெழுத்து போட்டு வரேன். குருசாமி, ஓ நான் வந்து அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் பிரைம் மினிஸ்டர் வரல. மது வந்துட்டியா?
Yes captain.
இனி மந்திரிமார்கள்லாம் வந்துருவாங்கப்பா. இனிமே இங்க போய் அங்க போய் எப்ப டெல்லி திரும்ப போறோம்னா.
An unidentified man disguised as the co-pilot of the Prime Minister's helicopter gained access to the craft and attempted to shoot Mrs.
இவன் தான்ப்பா. என்னாச்சுன்னா, நான் ப்ரொப்பல்லரை ஸ்டார்ட் பண்ணிட்டு control டவரை Contact பண்ண சொல்லி கோ பைலட் கிட்ட சொல்றேன், சத்தத்தையே காணோம்.
Verma at point-blank distance.
என்னடா திரும்பி பார்த்தா கோ pilot மதுவுக்கு வேற ஒருத்தன்.
But the boldness and presence of mind displayed by the chief pilot, Captain Arjun, saved the Prime Minister from the jaws of death.
ஏய் யார் பண்ணி அப்படிங்கிற டக்குன்னு துப்பாக்கி எடுத்து காட்டா. நான் விடல, அவன் கையை பிடிக்க, அவன் திருப்பி அடிக்க, ஏகப்பட்ட கலாட்டா ஹெலிகாப்டருக்குள்ள.
Captain Arjun pounced on the assailant and shielding
இந்த ப்ரொப்பல்லர் சவுண்ட்ல வெளிய இருக்கிற போலீஸ்காரனுக்கு வேற இந்த விஷயமே தெரிய மாட்டேங்குது. அவன் காதலையே விடல. நான் விடல, அடிச்சு கடைசியில கதவை திறந்து அவனை புடிச்சு கீழே தள்ள.
security staff were caught unawares due to the high noise factor caused by the helicopter.
PM கீழே இறங்க, அதுக்குள்ள கீழே விழுந்தவன் டக்குன்னு பிஎம் பார்த்து கன் எடுத்து நீட்டுறான்.
As the assassin approached Mr.
அதுக்குள்ள நான் குறுக்க வரேன், அதுக்குள்ள போலீஸ் அவனை சுட்டுருச்சு.
Verma of the Delhi police shut him down even as he was trying to fire at the Prime Minister.
அப்படி இல்ல சரி, நீ என்ன பத்தி எழுதலைன்னா வேற யார் தான் எழுதுறது? அதுக்காக நான் உனக்கு என்ன பிரசன்ட் வேணும்னாலும் தரலாம்.
பிரசன்டா? சாதாரணமா எல்லா ஜெர்னலிஸ்டும் செய்யறதை தான் நானும் செஞ்சேன். நீங்க ஏன் ஹீரோ ஆச்சே, அதனாலதான் ஜாஸ்தி இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன்.
அதெல்லாம் முடியாதுப்பா, நம்ம பிரசன்ட கொடுத்துட்டு தான்.
ஹலோ,
साहब पैसा दे दो।
இருப்பா, வீட்டுக்கு மேல போட்டு கொடுத்துறேன்.
யா சார்
காடி ரக்கோ.
ச்சே, டேய், நீ எல்லாம் பிறந்தது முதல் தப்புடா. கிரவுண்ட் இன்ஜினியர் ஆனது ரெண்டாவது தப்பு. டெல்லியில வந்து எனக்கு ஃப்ரெண்ட் ஆன பாரு, அது மூணாவது தப்பு. என்னடா என்ன விஷயம்?
அர்ஜுன், உனக்கு எப்பவும் போல டைம் பிரமாமா ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. நடக்காதுன்னு நினைச்சதெல்லாம் நடக்குது. மினிஸ்டர் ஒத்துக்கிட்டாரே.
எதுக்கு
ரிசைன் பண்றதுக்கு? என்ன எதுக்குன்னு கேக்குறதுக்கு இதுவாப்பா நேரம்? Madam, am I disturbing you?
டேய், வள வளன்னு பேசாம விஷயத்தை சொல்லு.
பளிச்சுன்னு மேட்டருக்கு வர்றேன். வண்டியில ஏறினதுக்கு அப்புறம் மீட்டருக்கு மேல ரூபா கேக்குறான். இது சாரிப்பா, டெல்லி தமிழ் சங்கத்துல உனக்கு ஒரு பாராட்டு விழா ஏற்பாடு பண்ணிருக்காங்க. ஹானரபிள் சிவில் ஏவியேஷன் மினிஸ்டர் சொல்றதுக்குள்ள நெஞ்சு வலிக்குது. மிஸ்டர் GK தலைமை தாங்கிறாரு.
என்னைக்கு, எந்த இடத்துல?
நேரு கிழமை ஞாயிறு கால். இதே ஞாயிற்றுக்கிழமை நேருகால்.
தமிழ் சங்கத்துல வரவேற்பு கிடைக்கிறது சந்தோஷமான விஷயம் தான். ஆனா நீ வந்த ஸ்பீட பார்த்த உடனே நான் ஏதோ ஏர்லைன்ஸ்ல அப்பாயின்ட்மெண்ட் கிடைச்சிருக்குமோன்னு நினைச்சேன்.
கிடைச்சிருக்குமோ இல்ல கிடைச்சாச்சு. இங்க பாரு, இனிமே நீ ஊர் ஊரா அலையறதை விட்டுட்டு நாடு நாடா அலையறதுக்கு அருமையான சான்ஸ். உனக்கு எங்க இதெல்லாம் புரிய போகுது? எனக்கு டைம் இல்ல, நான் ஒவ்வொருத்தரையும் நேர்ல பார்த்து இன்வைட் பண்ணணும். நான் வரேன். மேடம், நான் இருக்கிறது ஒண்ணும் உங்களுக்கு இடைஞ்சலா இல்லையே?
புரிஞ்சுக்கிட்டு போனா பரவாயில்ல, ஆனா போற மாதிரி தெரியலையே.
போயிரு.
Sorry.
Super van, top டக்கர், பிரமாமா இருக்கு. உன் பழைய மாருதிக்கார என்னப்பா பண்ண?
ஒரு சேட்டுக்கு வித்துட்டேன்.
வித்துட்டியா இல்ல கடன் பாக்கிக்கா அவனே எடுத்துட்டானா?
சேட்டுக்கு வித்துட்டேன். மேற்கொண்டு கொஞ்சம் பணம் போட்டு புதுசா வண்டி புக் பண்ணி எடுத்தேன்.
உனக்கு ஏதுப்பா இவ்வளவு பணம்? லாட்டரி ஏதாச்சும் விழுந்துச்சா?
விழுந்த மாதிரி தான்.
எங்க மீனுவ காணோம்?
ஆமா, ரெஸ்டாரண்ட்ல தான் வெயிட் பண்ணேன்னு சொன்னேன். வா, உள்ள போய் பார்க்கலாம்.
இது ஒரு வித்தியாசமான ஹோட்டலுப்பா. குதிரை இல்லாம வண்டி இருக்கிறத சொல்லல, நம்ம ஊர் சாப்பாடு இங்க மேல ரெஸ்டாரண்ட்ல கிடைக்கும்னு சொல்ல வந்தேன். என்ன ஆளை பார்த்து இட போடாத, எனக்கு இதெல்லாம் பத்தாது.
முடிஞ்சிட சாப்பிடுப்பா. ஓசியில் கிடைக்கிறதே நிச்சயத்துக்கு சாப்பிட்டு நம்மளை போண்டி ஆக்கிறாரு.
இன்னைக்கு நான் உங்களை ஒரு வழி பண்ணாம விட போறதில்ல.
Excuse me, will you please come with me?
எதுக்கு சார்?
சாரி, அதை இங்க வச்சு சொல்ல முடியாது. கொஞ்சம் வரீங்களா?
ஏ, மினிஸ்டர் கூப்பிட்டு பாருப்பா, போய் என்னன்னு கேட்டு வந்துரு.
ஓ சரி, எனக்கா வெயிட் பண்ண வேண்டாம், பில்லை கொடுத்து.
வேணாம் வேணாம் வேணாம், என்கிட்ட காசு இருக்கு. You go ahead. Good luck.
Thank you. வரப்பா, வாங்க சார்.
குரு, என்ன வேணாலும் சாப்பிடு.
Thank you.
40,000,
40,000 रुपया,
60,000,
60,000 रुपया,
75,000.
இது 75,000 रुपया।
யோ, இடம் தெரியாதுன்னு தான் ஏன் உன்னை கூட்டு வந்தோம்? டெல்லி மந்திரி கோபிச்செட்டிப்பாளையத்துல மீட்டிங் பேசுறப்போ டிரான்ஸ்லேட் பண்ற மாதிரி நீ பேசுற, எங்களுக்கு தெரியும்.
ठीक है।